ஒரு தொழிலை அவர் நிரந்தரமாக நிலையாக செய்ய மாட்டார்னு அர்த்தம்.
செய்ய மாட்டேன்.
மல்டிபிள் தொழில்களை அவர் மாறி மாறி செஞ்சு பயணப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அப்போ காதல் செய்வீங்க, ஆனால் அதில் தோற்று போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ திருமணம் ஆகுமா, அந்த நபரை தான் திருமணம் பண்ணுவோமா?
வாழ்க வளமுடன். ஐயாட்ட திருமணம் தொடர்பான சில கேள்விகளை கேட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதே போல் இன்னைக்கு இன்னைக்கு காதல் திருமணங்கள் அதிகமாக நடக்குது. அதுக்கான என்னென்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்கிறதுனால காதல் திருமணங்கள் நடக்குது. இது பழங்காலம் தொட்டும் நடக்குது, இருந்தாலும் இன்னைக்கு ரொம்ப அதில் மூழ்கி போயிருக்கிறாங்க. காதல் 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 அப்படின்ட்டு. அந்த காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா, புரிதலோட.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது காதலிக்காத ஜீவராசி இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே கிடையாது. காதலிக்காத காதல்ன்றது ஒரு உணர்வு. அந்த உணர்வு இல்லைனாக்கா எப்படி பசி, தூக்கம், ஒரு மோகம், சிரிப்பு, அழுகை எல்லாமே ஒரு உணர்வு. அதுபோல் ஒரு மோகம் கொள்றதுன்றது அதில் ரெண்டு விதத்தில் இருக்குது. ஒரு மென்மையாக அணுகிறதுன்றது காதலாகவும், வன்மமாக அதாவது ஒரு அரகண்டாக பிஹேவ் பண்ணுறது அது ஒரு கான்செப்டில் கொல்லப்படுது. ஆனால் இந்த இடத்துல காதல் அப்படின்ற ஒரு கருத்து யாருக்கு அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்? ஒன்று, ஏன்னா ஒரு முறை தான் காதல் வரும் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ஆ
ஒவ்வொரு முறையும் காதல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
காதல்.
காதல்ன்ற உணர்வு தானே. ஒரு இன்றைக்கி சாப்பிட்டேன், பசி அடங்கிருச்சுன்னா நாளைக்கு என்ன பசிக்காதா? அப்படி கிடையாது.
ம்
அதுபோல் அந்த உணர்வுன்றது அதை நம்ம நெறிப்படுத்துறதும் முறைப்படுத்துறதும் நம்முடைய லக்ன பாவம் நல்லா இருந்தால் அது சரியாக இருக்கும். இல்லையா அது கொஞ்சம் அப்படி முன்பின் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது வந்து நம்ம பெருசாக கன்சிடர் பண்ணதில்லை. அது அவங்களோட குணம், நேச்சர் அப்படின்னு போயிடலாம். இன்னொன்று, காதல் அப்படின்றதுக்கு ஐந்தாம் பாவம் தான் முக்கிய கருதுகோள். கருதுகோள்னாக்கா ஐந்து பலமாக இருந்தால் காதல் நல்லாவே வரும் அவங்களுக்கு. சாதாரணமாக காதல் நல்லா வரும் நல்லா வராதுன்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. காதலிக்கிறவங்களுக்கு அந்த காதலில் அதீதமான நாட்டமும் மோகமும் இருக்கும் அவங்கள பொறுத்த வரைக்கும். அப்போ எப்படி இதை கணிக்கிறது அப்படின்னம்னாக்கா, ஒன்று ஐந்து ஒன்பது இந்த இடத்துல லக்ன பாவம் ஐந்தாம் இடம்ன்றது எண்ணம், சிந்தை, காதல்லாம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம். அது ஐந்துக்கு ஐந்து அப்படின்றத ஒன்பது, மல்டிபிள் marriage. அதனால தான் மல்டிபிள் மேரேஜ்னு சொல்ல முடியாது, மல்டிபிள் லவ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட ஒன்று ஐந்து ஒன்பதை தான் திரிகோண பாவங்களாக சொல்லப்படுது. இதில் ஐந்து நல்லா இருந்து லக்ன பாவத்தோட கனெக்டிவ்ல இருந்துச்சுனாக்கா, கனெக்டிவ் அந்த இடத்துல என்னன்னாக்கா லக்னாதிபதி யார்? உங்கள் மிதுன லக்னம்னு வச்சுங்க, ஒரு ஜஸ்ட்டு ஒரு சின்ன ரெஃபரன்ஸு, மிதுன லக்னம் ஐந்தில் சுக்கிரன் ஆட்சி வீடு, அந்த சுக்கிரன் ஐந்தில் இருந்தார் அப்படின்னாலும் சரி. அதேமாரி மகர லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன், அவரும் அந்த இடத்துல ஐந்திலே இருந்தாருனாக்கா அவங்களுக்கெல்லாம் சாதாரணமாக ஒரு காதல்ன்றது வந்து போகும் வாழ்க்கையில். அப்போ ஏன் ஏன்னாக்கா ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ஐந்தில் இருக்கிறது. எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு ஐந்தாம் இடம். இதே கடகத்து லக்னமாக இருந்தால் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய். செவ்வாய் தான் அவங்களுக்கு காதல் காரகனாக இருப்பார்.
ம் ம்
இப்போ சிம்மத்துக்கு ஐந்தாம் அதிபதி யாருன்னா குரு. குரு தான் காதல் காரகனாக இருப்பார். அப்போ இந்த இடத்துல அவர் எதுவாக இருக்கார் அப்படின்னம்னாக்கா சிம்மத்துக்கு ஐந்து எட்டு குடையவராக இருக்கார். அப்போ அந்த காதலே அவங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மாதிரி தான் எடுத்துக்கணும். எப்படின்னா எந்த கோளுமே இரண்டு இரண்டு பாவ அதிபதிகளை கொண்டதாக இருக்குது.
ம்
இந்த இடத்துல மிதுனத்துக்கு தான் ஐந்தாம் அதிபதி யார்? சுக்கிரன். அதே பன்னெண்டாம் அதிபதி அவரே சுக்கிரன். அப்போ பன்னெண்டாம்ன்றது அயன சயன போகஸ்தானம். பன்னெண்டில் சுக்கிரன் இருந்தால் என்ன? அவங்கள எப்போ பார்த்தாலும் அந்த சிந்தனைகள் தெளிவாக, அதாவது நிறையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எப்போ பார்த்தாலும் இந்த கடவுள் திட்டங்கள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஐந்துன்றது உங்களுக்கு அடிக்கடி அவங்களுடைய லைஃப்பில் கடந்து போகிற ஒரு விஷயமா இருக்கும். அப்போ மிதுன லக்னக்காரங்களுக்கு அது சாதாரணமாக நேச்சராகவே வரும். அதே மாதிரி தனுசுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி யாருனாக்கா செவ்வாய். அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக மாறுறார்.
பன்னெண்டாம் இடத்துக்கு.
அப்போ இந்த இடத்துல தனுசுக்கு ராசி நேயர்களுக்கு செவ்வாய் தான் காதலை தரக்கூடிய கோலா மாறுது. அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியாகவும் மாறுறார். இந்த இடத்துல செவ்வாய் பெண்ணாக இருந்தாங்கன்னா மட்டும்தான் அவங்களுக்கு அதீதமாக இருக்கும். ஆணாக இருந்தாங்கனாக்கா செவ்வாயை பொறுத்த வரைக்கும், அதாவது ஆணுக்கு பொறுத்த வரைக்கும் சுக்கிரனை தான் பார்ப்போம், பெண்ணுக்கு செவ்வாயை பார்ப்போம் இந்த இடத்துல.
ம்
அதனால தான் மிதுன லக்னமாக ஆண் இருந்து தனுசு லக்கணமாக பெண்ணாக இருந்தாங்கன்னா மட்டும் அவங்களுக்குள்ள இவங்களுக்கு செவ்வாய் பலமாகவும் அவங்களுக்கு சுக்கிரன் பலமாக இருந்தால் அவங்கள்ட்ட அந்யூன்யமான தன்மையில் காதலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படின்றப்ப இந்த இடத்துல காதல் வர்றதுக்கான காரணம் அப்படின்றது ஐந்தாம் பாவாதிபதி பலமாக இருந்தாலே ஒன்றும் இல்லைங்க. ஐந்தாம் பாவாதிபதி பலமாக கேந்திர திரிகோணத்தில் இருந்து லக்னத்துக்கு மறையாமல் இருந்தாலே போதும். லக்னத்துக்கு மறைவு அப்படின்னம்னாக்கா மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த பாவங்களில் ஐந்தாம் பாவாதிபதி போகக்கூடாது, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
ம்
இப்போ எந்த ஒரு பாவாதிபதியும் அந்த பாவத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சாருனாக்கா அந்த பாவம் சிறக்காது. அது தொழில் பாவமாக இருக்கலாம், காதல் பாவமாக இருக்கலாம், திருமண பாவம் கலத்திர பாவமாக இருக்கலாம்.
ஓ ம் ம் ம்
அந்த பாவத்துக்கு அந்த பாவாதிபதி
அதாவது லக்னத்துக்கும் மறையக்கூடாது, அந்த பாவத்துக்குமே அந்த மறையக்கூடாது.
ஆமாம் மறையக்கூடாது. ஆமாம், லக்கணத்துக்கு மறைவு பெற்றால் அது விதி, அந்த பாவத்துக்கு மறைவு பெற்றால் அந்த தசாபுத்திகளில் தான் அது வந்து அந்த பலனை செய்யும், அதான் நெகட்டிவான பலன்களை செய்யும் அது.
ஆ ஆ விதி அதனுடைய பலனை செய்யும்.
அப்போ அந்த தசாபுத்தி நடக்கிறப்ப அந்த பாவத்தோட தன்மை சிறக்காதுன்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது.
ம் ம்
இப்போ பத்தாம் பாவம் தொழில், அந்த தொழில் காரகன் அப்படின்றப்ப மிதுன லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி யாரு? குரு.
ம்
குரு அந்த பாவத்துக்கு பன்னெண்டில் போய் இருந்தாருன்னா ஒரு தொழிலை அவர் முறையாக நிறையா தொடர்ந்து செய்ய மாட்டார்னு அர்த்தம். மிதுன லக்னத்துக்கு ஒன்பதுல குரு இருந்தாருன்னு வச்சுங்க, ஓடினவனுக்கு ஒன்பதுல குரு, ஆட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஓடினவனுக்கு ஒன்பதுல குருன்றது இந்த இடத்துல என்னன்னா பத்தாம் அதிபதியாக இருக்கவரு ஒன்பதுல போய் மறைகிறார் அப்படின்றப்ப ஒரு தொழிலை அவர் நிரந்தரமாக நிலையாக செய்ய மாட்டார்னு அர்த்தம்.
ஆ செய்ய மாட்டார்.
மல்டிபிள் தொழில்களை அவர் மாறி மாறி செஞ்சு பயணப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அப்போ பத்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் மறைவு ஸ்தானமாக மாறுது.
ம்
அதே மாதிரி பத்தாம் இடத்துக்கு ஆறாம் இடம், பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல போய் அந்த அதிபதி போய் மறைஞ்சாரு அப்படின்னம்னா அவங்களுக்கு அந்த தொழில் வழி பெருசாக அவங்களுக்கு சர்வே பண்ண முடியாது.
மறைகிறார். இல்லை, அது காதல் பற்றி சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த ஒன்பது கிரகங்களும் எந்த மாதிரி தன்மையில் அந்த காதலை கொடுக்குங்கிறத ஒரு தெளிவு பண்ணுங்க. அதாவது ஒன்பது கிரகம்னா ராகுக்கு அதுக்கு சொந்த இடம் இல்லை, அது அது அஞ்சாம் பாவத்தில் இருந்தால் என்ன மாதிரி இருக்கும், மற்ற கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், இது மாதிரி ஒரு ஒரு தெளிவு வந்துருச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும்னு என்னுடைய வேண்டுகோளுங்க ஐயா. சொல்லுங்க ஐயா அதை பற்றி.
நல்லதுங்க. அதாவது இதில் என்னன்னா, ஒரு காதல் எந்த மாதிரியான தன்மையில் இருக்கும் அப்படின்னம்னாக்கா, ஒரு லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி தான் அந்த காதல் கொள்ளக்கூடிய கிரகம், அதாவது காதல் தரக்கூடிய கிரகம்.
ம் ம் ம்
அந்த காதல் தரக்கூடிய கிரகம் வலிமையாக இருக்கணும் அப்படின்னா அந்த ஐந்தாம் பாவத்துக்கு திரிகோண பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது.
ம் ம்
அதாவது இப்போ உதாரணத்துக்கு மேச லக்னம்னு எடுத்திருக்கோம்.
ம் ம்
மேச லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி யார்?
சூரியன்.
சூரியன். அந்த சூரியன் வந்து ஒன்று ஐந்து ஒன்பது ஐந்தாம் பாவத்துக்கு. அப்போ சூரியன் வந்து சிம்மத்திலேயே இருக்கலாம், ஒன்று தனுசுல இருக்கலாம், அல்லது மேசத்தில் இருக்கலாம், உச்சத்தில் இருக்கலாம்.
ம் மேஷத்தில் உச்சமாக இருக்கலாம், ம்
அப்போ அவங்களுக்கு காதல் அதிகமாக ஒரு நல்ல பர்ஃபெக்டான ஒரு லவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அல்லது அந்த காதல் அது அந்த மறை பெறாமல் இருந்தாருனாக்கா மிகப்பெரிய அளவில் அனுகூலமான தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல என்னன்னாக்கா, அதே சூரியன் உங்களுக்கு கடகத்தில் இருந்தாருனாலோ அல்லது கன்னியில் இருந்தாருனாலோ, கன்னின்றது மேசத்துக்கு ஆறாம் இடமாக மாறுது.
ஆ ஆமாம்.
அப்போ காதல் செய்வீங்க, ஆனால் அதில் தோற்று போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ திருமணம் ஆகுமா, அந்த நபரை தான் திருமணம் பண்ணுவோமா அப்படின்னா அந்த இடத்துல ஏழாம் அதிபதியை தான் எடுக்கணும்.
ம்
மேசத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி யார்? சுக்கிரன். சுக்கிரன் வந்து பலமாக இருந்தால் மட்டும்தான், சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் கனெக்டிவ் இருந்துச்சுனாக்கா அவங்க திருமணம் பண்ணுவாங்க. அப்போ அந்த இடத்துல இருந்து சுக்கிரன் சூரியன் இணைந்து லக்னத்திற்கு ஐந்து ஒன்பது ஏழு பதினொன்றில் இருந்தாருனாக்கா அவங்க காதலிச்சவங்களே திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பெறுவாங்க.
ஓ, இப்போ மீன லக்னத்துக்கு அஞ்சில் சந்திரன்,
ஆ மீன லக்னத்துக்கு ஐந்தில் சந்திரன்,
அஞ்சில் சந்திரன். அந்த சந்திரன் அது போல் வந்து உங்களுக்கு விருட்சகத்தில் இருந்தாலும் கடகத்திலே இருந்தாலும் மீனத்தில் இருந்தாலும் அது போல் தன்மையை கொடுக்குன்றீங்க.
அது மாதிரி அவர் வந்து காதல் செய்கிறதுக்கான வாய்ப்புகளும் காதல் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். காதலிக்கிறதுன்றது ஜென்ரல், அதை கையை கரம் பிடிப்பாங்களா அவங்க வந்து அதை கை கூடுமா அப்படின்னம்னா ஏழாம் பாவம் தான் நமக்கு.
ம் கைகூடுமா? கைகூடுமா? ம் ம் ம்
இது இந்த இடத்துல ஐந்தாம் பாவாதிபதியும் ஏழாம் பாவாதிபதியும் இணைவு பெறணும்.
ம் ஓ,
அல்லது ஐந்தாம் பாவத்துக்கு பதினொன்றாம் பாவத்தில் இந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி இருக்கணும், அல்லது ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கணும், அல்லது ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கணும்.
இருக்கணும். ஓ, ம்
அப்போ இரண்டாம் இடம்ன்றது குடும்பஸ்தானம், ஏழாம் இடம்ன்றது திருமணஸ்தானம், பதினொன்றாம் இடம்ன்றது வெற்றி ஸ்தானம்.
ம் ம் ஓ,
இந்த இடத்துல ஐந்துன்றது காதல் கொண்ட தன்மைகளையும் காதலிக்கிற தன்மையும் குறிக்கும்.
ம்
இதில் ஐந்து ஏழு ரெண்டு பதினொன்று பாவங்கள் லக்னத்தோட தொடர்பு பெற்றா அவங்க காதல் திருமணம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ஓ ஓ
ரெண்டு தொடர்பு படாமல் லக்ன பாவத்தை தொடர்பு பட்டுச்சுனாக்க அவங்க காதலிப்பாங்க, ஆனால் ஒன்றும் சேர மாட்டாங்க.
ஓ ம் ஒன்றும் சேர மாட்டாங்க.
ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு லக்ன பாவம்ன்றது பன்னெண்டாம் இடம்.
ஓஹோ.
அப்படின்றப்ப அவங்களுக்கு வந்து திருமணமாக அவங்க காதலிப்பாங்க, பட் அவங்க திருமணம் ஆகாத நிலையிலே அவங்க தனித்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இப்போ அஞ்சுக்கு எட்டு வராதுங்களா ஐயா? பதினொன்றுங்கிறது எட்டு வராதா?
ஐந்துக்கு ஐந்துக்கு எட்டாம் இடம்ன்றது அது திடீர் அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம சப்போர்ட் பண்ணுற பாவம் தான் அது.
ம். Okay okay.
அதாவது எட்டாம் இடம் அப்படின்றது ஒரு ஒரு விதத்தில் சண்டை சச்சரவுகளோட அந்த க திருமணம் நடக்கும், வேற ஒன்றும் கிடையாது.
ஓ ஓ.
அதாவது என்ன ஒத்து போய் திருமணம் பண்ணுவாங்களான்றது கிடையாது.
ம்.
பதினொன்று ஏன்னாக்கா எல்லா பாவத்துக்கும் பதினொன்றாம் பாவம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னம்னாக்கா அது வெற்றி ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆம்.
தொழில் நுழைக்கிறது முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை தர்றது பதினொன்றாம் பாவம் தான்.
நினைத்ததை முடிக்கும். ம் ம் ம்.
அது லக்ன பாவத்துலேருந்து தனபாவமாக இருக்கட்டும், வீரிய பாவமாக இருக்கலாம், எல்லாமே பதினொன்று சப்போர்ட் பண்ணாதான். அதனால தான் பத்தும் பதினொன்றும் பலமாக இருந்தாலே, அந்த பாவாதிபதிகள் பலம் பெற்றிருந்தாலோ அல்லது பத்தும் பதினொன்றுல கிரகங்கள் இருந்தாலே, அவங்க ஐந்தாம் பாவம் கெடாத தன்மையில் இருந்தாங்கனாலே அவங்களுக்கு நல்ல லைஃப் அவங்க அதனால் அவங்களால கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், அவங்களால சர்வேல் பண்ண முடியும்.
ஓ. ம் ம் ம். ம். இப்போ இந்த கிரகத்துல புதனும் கேதுவும் சொல்றாங்களே, சுக்கிரன் புதன் கேது இந்த மூணு கிரகத்தையும் காதல் கிரகங்கள்ன்றாங்க.
ஆமாம், இளமையில் வரக்கூடிய காதல் வந்து புதன் தருவார், முதுமையில் வரக்கூடிய காதலுக்கு கேது சப்போர்ட் பண்ணுவார்.
அப்போ இளமையில் வரக்கூடிய காதல். சரி சரி சரி. சுக்கிரன் நார்மல் வயசு.
சுக்கிரன் நார்மல் க களத்திர காரகன் அப்படின்னம்னால ஜென்ரலாக
அப்போ வந்து நம்ம காதலை பத்தி பார்க்க போயிட்டோம்னா அஞ்சாம் பாவத்தையும் புதனும் கேதும் இதையும் சம்பந்தப்படுத்தி பார்க்கணும்.
கேதுவை பொறுத்த வரைக்கும் திருமணத்தை நடத்தி தர்றது கேது சனி தாங்க.
கேது சனி.
கேது சனி, அதாவது உங்களுடைய திசாபுத்தி காலங்களில் கேதும் சனியும் தன்னுடைய புத்திகளையோ அந்தரத்தையோ நடத்துச்சுனாக்கா அந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகிடும்.
ஓ. ம். ஓ
அதனால தான் இன்ன இன்னைக்கு ஏழரை சனியில தான் நிறைய பேத்துக்கு கல்யாணம் ஆகிறதே.
ஓ ஓ. இல்லை இல்லை, புதுமையான விளக்கங்க இது.
ஏழரை சனி நடக்கும் பொழுது தான் திருமணம்ன்றது.
அதாவது சனி திசையோ சனி புத்தியோ அல்லது சனி திசையில கேது புத்தியோ இது மாதிரியான சம்பந்தங்கள் வரும் பொழுது உங்களுக்கு திருமணம் கைகூடி வருது அப்படிங்கிறீங்க.
ஆமாம், கேதுவை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு போகிறது தான் கேது.
ம். அடுத்த நிலையை கொண்டு போறார்.
அது அதனால தான் ஞானத்துலேருந்து மெய்ஞானம் அப்படின்றது ஒரு நிலையை தருது. அப்போ வந்து எல்லாரம்ன்றது பிறந்த இடத்த விட்டு அடுத்த இடத்துக்கு கொண்டு போகிறது கேது.
ஓ. கேது.
அதனால தான் நீங்கள் கேது பலம் பெற்றிருந்தா, கேது சம்பந்தப்பட்டா அது வந்து உங்களுக்கு திருமண வாழ்க்கையை உறுதி உறுதிப்படுத்திடும்.
ஆ.
அது தன்னுடைய திசாபுத்தி காலங்களில்.
உறுதிப்படுது. ஓஹோ ஹோ.
அதனால தான் கேது சனி அந்த நேரத்தில், அதாவது திசா புத்தி அந்த சூட்சமம் சூச்சா சூட்சமத்தில் சம்மந்தப்படுறப்ப பயணப்படுறப்ப நடக்கிறப்ப அது திருமண காலமாக கன்வெர்ட் ஆகிடும்.
ம். ஓ. கண்டிப்பா நடக்குது. அப்ப ராகு பிரிக்கும்
ஆமாம், ராகுவை பொறுத்த வரைக்கும் பிரிக்கும்.
பிரிக்கும்.
அது வந்து என்னன்னாக்கா அது மறைமுக தொடர்புகளையும் திடீர் அதிசய யோகங்களையும் சில ஏற்கப்பட முடியாத ஒரு இணைவுகளையோ அல்லது ஒரு ஒரு நட்பு நிலைகளை தர்றது ராகு.
ம் ம்
அதனால தான் ராகு திசையில தான் ஒரு சில கான்டாக்ட்ஸுக்கெல்லாம் மறைமுக கான்டாக்ட்ஸ் தொடர்புகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ராகுல தான் கிடைக்கும்.
ம். ராகு.
ராகுன்றது நுட்பமான ஒரு கபடதாரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது நுட்பமான தன்மையில இருக்கக்கூடிய, அதாவது ராகு தசை வந்துட்டாலே அதனால தான் நிறைய விஷயங்கள் வந்து மறை மறைமுக விஷயங்கள்லாம் ராகு தசை தான் தரும். இப்போ அது அதிர்ஷ்டமாக இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட் லக்கி ப்ரைஸ் இருக்கட்டும், எல்லாமே ராகு சம்மந்தப்பட்டால் மட்டும்தான் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ஓ! ம். ம்.
அதனால தான் ராகுன்றது நுண்ணிய கோள், கேதுன்றது அகண்ட கோள், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
We shape எடுத்தீங்கன்னாக்கா இரண்டு முனைகள் சேர்ற பகுதி ராகு, நானோ டெக்னாலஜி மாதிரி.
ம். ஓ! ஓஹோஹோஹோ!
இது வந்து ஸ்பேஸ் டெக்னாலஜி மாதிரி கேது.
ஓ!
அதனால தான் மெய்ஞானத்தை வந்து அகண்ட, அதில் எதுலையுமே உட்படுத்தப்பட முடியாது கேது.
முடியாது கேத. கேத
இது வந்து நுட்பமான நுணுக்கமான நுண்ணறிவு, நுண்ணறிவு திறன் இன்னைக்கு ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னாக்கா ராகு நல்லா இருந்தால் தான் இருக்கணும்.
ம்.
தான் ஐந்தாம் இடத்துல ராகு இருந்தானாக்கா அவங்க மிகப்பெரிய அளவில் ஒரு சிந்தனையில் அதிக, அதாவது மற்றவங்களுக்கு இது சம்மந்தம் இருக்கோ இல்லையோ, இவங்க நுட்பமான அறிவுத்திறனை பெற்றவங்களா இருப்பாங்க.
அறிவோட இருப்பாங்க.
ஐந்தாம் பாவாதிபதி பலமாக இருந்தாருன்னா
பலமா இருக்கும். அப்ப ஐந்துல ராகு இருந்தாலும் அந்த காதல் திருமணத்த பத்தியான தன்மை குடுக்குது.
கண்டிப்பாக மறைமுகமான காதல் திருமணத்தையும் செய்யும், நேர்முகமாக காதல் திருமணத்தையும் நடத்தி வர்றதுக்கான வாய்ப்புகள்.
ஆ.
ஐந்துன்றது திருமணம்ன்றது நடக்கிறப்ப தான் அந்த ஏழை கனெக்ட் பண்ண முடியும்.
ஓ!
ராகு மட்டும் ஐந்தாம் இடத்துல இருக்காருனாக்கா அவங்களுக்கு ஐந்தாம் இடம்ன்றது புத்திர ஸ்தானம் வேற.
ம். ம்.
அப்போ அநேகமாக பெண் குழந்தை இருக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் பெறுவாங்க.
ம்.
அதே நேரத்தில் ஐந்துல ராகு இருக்கிறதுன்றது மறைமுகமான ஒரு காதலை உருவாக்குறதோ அல்லது அந்த தன்மைகளில் அவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த தசாபுத்திகளில் தான் இருக்குது. எப்பயுமே ஒரு பலன்றது அந்த தசாபுத்திகளில் தான் இருக்குமோ இல்லையா, எல்லா திசையிலையுமே அந்த பலன்கள் இருக்குமானாக்கா ஐந்துல ராகு அவ்வளோதான்.
ம். ம்.
அப்படி தான் எடுத்துக்கணும்.
இப்ப பொதுவா சிம்ம லக்கணத்துக்கு அஞ்சுல குரு. அவர் ஆட்சி பெற்றிருக்காருன்னு வச்சுக்கங்க. அப்ப குரு எந்த தன்மையில காதல குடுப்பார்? அத பத்தியான விளக்கம் சொல்லுங்க.
அதாவது குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது வேற, ஏன்னா இருந்தால் புத்திர பாக்கியன்றது கொஞ்சம் உரைப்படுறதுக்கான வாய்ப்புகள்.
ம். நமக்கு நமக்கு காதல் தானே வேணும். ம்.
அப்படின்றப்ப நம்ம இந்த இடத்துல என்னன்னாக்கா காதலிக்கிற தன்மை எப்படி இருக்கும்னாக்கா இந்த இடத்துல காதல் விட்டு தோல்வி விடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா இந்த இடத்துல குருவை நம்ம ஐந்தாம் பாவாதிபதியை மட்டும் நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. அவர் எட்டாம் பாவாதிபதியும் அவர் தான்.
ஓ!
சிம்மத்துக்கு சிம்மத்துக்கு எட்டு ரெண்டு பாவத்தை இயக்கிறப்ப அந்த இது என்ன நெகட்டிவ் பாவம் ஒன்று இயங்கிறார்.
சிம்மத்துக்கு எட்டு. ஓ! ரெண்டு பாவங்கிறப்ப. ம்.
அப்போ இவங்க என்னன்னாக்கா வெளியில் சொல்லியும் சொல்லாமல் ஒரு காதலை உருவாக்கிட்டு அப்படி வந்த போக்கிலேயே அது போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும்.
ஓஹோஹோ! ம். ம்.
அந்த குரு பலமாக இருந்தாருன்னா மட்டும்தான் இவங்களுக்கு சக்ஸஸ் தரும். குரு பலகீனமான தன்மையில் இருந்தார் அப்படின்னம்னாக்கா ஒன்று நான்குல இருந்துச்சுனாக்கா அவங்க நிச்சயமாக காதலில் இருந்து தோற்றுருவாங்க.
ம். ம்.
அதே நேரத்தில் ஏழாம் இடத்துல இருந்தாருனாக்கா ஒரு சண்டை சச்சரவுகளோட இணையத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, இணைவாங்க.
இணைஞ்சிரும்.
அதே நேரத்தில் பதினொன்றில் இருந்தாருனாக்கா அது மிகப்பெரிய யோகம்.
ம்.
ஏன்னாக்கா இந்த இடத்துல ஆமாம் எட்டாம் அதிபதியும் லக்னத்துக்கு பதிமூ பதினொன்றில் பெறுவார்.
எட்டாம் அதிபதியும் பதினொன்னுக்கு போயிடுறாரு. ஆமா.
இன்னும் ஐந்தாம் அதிபதி நேர் பார்வை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்,
அஞ்சாம் படத்தை குருவனுடைய பார்வை இருக்கு.
பார்வை இருக்கும்.
ம்.
அது வந்து பதினொன்றில் இருந்தாருனாக்கா அவர் வந்து அந்த காதல் திருமணத்தையே அவர் அரேஞ்ச் திருமணமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் பெறுவார். ஏன்னா இந்த இடத்துல ஐந்தாம் பார்வையாக அவர் மூணாம் இடத்தையும் பார்வையிடுறார்.
ம்.
அந்த இடத்துல மூணாம் இடம் பலப்படுறப்ப அது வந்து கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய செய்ய செய்யும்.
சரி, சரி. ம். ம். பொதுவா கன்னி லக்னத்தை அது காதல் லக்னம், அதை அவன் கன்னி ராசிடா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்ல. அப்போ கன்னிக்கு வந்து அஞ்சாம் இடம் சனி, மகர ராசி.
சனி.
அப்போ அது அது எதுக்காக அந்த அந்த கன்னி ராசியை காதல் மட்டும் வச்சு சொல்கிறாங்களா, அல்லது நான் கன்னி ராசி தான் நான் கன்னி ராசி தான் சொல்லிக்கிறாங்களே, அது அது எதை வச்சு சொல்கிறாங்க?
இந்த இடத்துலங்க ஒன்று ஐந்து ஒன்பது இந்த ராசியாதிபதிகள்லாம் கன்னிக்கு மட்டும் என்னன்னாக்கா ரெண்டாம் இடமும் ஒன்பதாம் இடமும் சுக்கிரன் அமைஞ்சிருவார்.
சரி. ம். சரி சரி.
சுக்கிரன் தான் காதலிக்கிறதுக்கான கோள்.
ஓ, கோல்.
ஒன்பதுன்றது பாக்கியஸ்தானம், ரெண்டுன்றது குடும்பஸ்தானம், ஐந்துன்றது சனி.
ம். ம். ம்.
இப்போ சனி சுக்கிரன் புதன்றது தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நட்பு நிலை பெற்ற கோள்கள்.
ஓ.
அப்படின்றப்ப வேற எந்த கோளுக்கும் பெருசாக அமையாது அந்த மாதிரி தன்மை. இவங்களுக்கு என்னன்னா சனியும் சுக்கிரனும் பலமாக இருந்தாருன்னா நிச்சயமாக இவங்க காதலித்தவரை கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ஓ. ஓ.
என்ன இந்த ஆறாம் இடம் சம்மந்தப்படுறதுனால காதலிக்கிற ஒருத்தர் காதலிப்பாங்க, இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணுவாங்க.
ம். என்ன கடைசியில போயிட்டு ஒரு கழுத்து கழுத்து விட்டுட்டீங்களே. ஆனா காதல் தான்.
காதல்.
அப்ப துலாத்துக்கு சார்
துலாத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ஆமாம் சனி.
நாலுக்கும் அஞ்சுக்கும் உடையவர் சனி. ஆ.
இந்த இடத்துல ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா புதன்.
புதன்.
இந்த இடத்துல ரெண்டு கூட வந்து செவ்வாய்.
ஆமா.
ரெண்டு ஏழுன்றப்போ சனிக்கும் செவ்வாய்க்கும் சம்மந்தப்படாது, நட்பு நிலை வராது.
ஆ. மாறி அணிய.
அதனால் இவங்க வந்து திருமணம்ன்றது love marriage அப்படின்றது சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். ஆனால் காதலிப்பாங்க நிறையா, பட் ஆனால் திருமணமாக பண்ண முடியுமானா பண்ண முடியாது.
ம். பொதுவாகவே சனி எந்த இடத்துல இருந்தாலும்.
பொதுவாக அவங்களுக்கு ஐந்து ஏழோட மிக்ஸ் பண்ணணுங்க. இந்த இடத்துல சனியும் செவ்வாயும் சம்மந்தப்படுறதுனால அவங்களுக்கு ஏக காதல் அப்படின்னு சொல்ல முடியாது, மல்டிபிள் காதல் அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ம். இல்லை, பொதுவாக வந்து இன்னைக்கு சனி வந்து ஏழாம் இடத்துலையோ அல்லது அஞ்சுலேயோ இருந்தால் தன்னை விட வயசுல மூத்தவங்களை திருமணம் செஞ்சுக்கிறாங்க, அல்லது வயசு ஜாதி மாறி அப்படிங்கிறப்ப இன்னைக்கு சமூகத்தில் ஜாதி மாறிங்கிறது சாதாரணமாகி போயிட்டா கூட சனி இருந்துட்டாலே அது ஒரு பிரச்சனையாக சொல்கிறாங்களா, அது எப்படி?
ஆமாம், அதாவது என்னன்னா அவங்களுக்கு அதாவதுங்க ஏழாம் இடத்துக்கு அதிபதி சனியாக இருந்தாலோ அல்லது ஏழாம் இடத்துல சனி இருந்தாலோ, ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுன்றது திக்பலம்.
ம். சரி. திக்பலம்.
ஏன்னா லக்னத்தில் எப்படி குருவும் புதன் இருக்கிறது திக்பலன், ஒரு கௌரவம் குரு தராரு, ஒரு அறிவார்ந்த சிந்தனைன்றது புதன் தராரு, கௌரவமும் சிந்தனையும் அறிவார்ந்த சிந்தனைன்றது புதன் தர்றதுனால குருவும் புதனும் லக்னத்தில் இருக்கிறது சிறப்பு.
ம். ம். புதன் தரர். ம். ஆமாம்
நான்காம் இடத்துல சுக்கிரன் மற்றும் சந்திரன் இருக்கிறதுன்றது உறவுகளோட இருக்கிறது சுக்கிரனும் சந்திரனும், சொத்து சுகத்தோட தர்றது சுக்கிரன், உறவுகளோட இருக்கிறது சந்திரன்.
ஆமாம். ம். சந்திரன்.
இது நான்குல சிறப்பு.
நான்கு. ம்.
பத்துல சூரியன் செவ்வாய் பதவிகளை தர்றதுக்கு கௌரவத்தை தர்றது, அந்தஸ்து அதிகாரம் அதுகளை தர்றது ஒரு சூரியன் தரக்கூடிய தன்மையும்.
ஓ. ம். ம்.
அதனால தான் பத்தில் ஒரு பாவியாக இருக்கணுன்ற இந்த இடத்துல செவ்வாயும் சூரியனுமே பாவி தான், இயற்கை பாவிகள்.
பாவிகள் தான். ம்.
அவங்க பத்தில் இருக்கிறது சிறப்பு.
ம்.
ஏழாம் இடம்ன்றது சகிப்புத்தன்மை.
ஓ.
அதனால தான் ஏழில் சனி இருக்கணும், அது திக்பலம் அப்படின்றோம்.
ம். ஓ.
ஏன்னாக்கா எல்லாத்துலையும் ஏழில் குரு இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஏழில் குரு இருந்தால் நேமனிஷ்டின்ற பேர்லையும் சுத்தபத்தன்ற பேர்லையும் இன்னைக்கு சோமவாரம் சிவனுக்கு ஆகாது, இன்னைக்கு சுக்கிர செவ்வாய் மங்கள்வார், இன்னைக்கு வந்து சு முருகனுக்கு உகந்த நாள், இன்னைக்கு புதன் வார் பெருமாளுக்கு உகந்த நாள், இன்னைக்கு குருவார் குரு பகவானுக்கு உகந்த நாள்.
ம். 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 மங்கள்வார். அப்ப ஏழு நாளுமே ஏழு கிரகத்துக்கு உகந்த நாள்.
எப்படி வந்து நீங்கள் கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லாத அந்யூன்யம் இல்லாத தன்மையில் இருந்தீங்கன்னா, அதனால தான் ஏழாம் இடத்துல குரு இருந்தாலே அது வந்து குடும்பத்துக்கு அவங்களுக்குள்ள ஒரு இன்டர்னல் லைஃப்ன்றது ஒரு ஸ்மூத்தாக இருக்காது.
அந்யோன்யமே வராது. ஆமா. ஆ.
அப்புறமா அப்படி ஆயிட்டாரு இப்படி ஆயிட்டாரு, அந்த பொண்ணு பின்னாடி போயிட்டாரு, எங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு, இங்கே வர மாட்டேங்கிறாரு அப்படின்னு நீங்கள் எந்தெந்த கோயிலில் போய் நீ என்னென்ன பண்ணாலும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அதனால தான் சனியை கொண்டு போய் நீங்கள் அசிங்கத்தையும் அவமானத்தையும் இல்லை சகிப்புத்தன்மையும் சொல்லக்கூடியது சனி.
அவமானத்தையும் சனி. ஓகே, ஓகே.
சகிப்புத்தன்மைன்றது அந்த விஷயத்தில் நம்ம பார்க்க முடியாது. அப்போ அதில் இருந் அந்த மாதிரி தன்மையில் இருந்தால் மட்டும்தான் அந்த தம்பதிகள் நல்லா இருப்பாங்கன்றதுனால ஏழாம் இடத்துல சனி.
ம். சனி.
இல்லை ச நீங்கள் சொல்கிறக்கூடியது அதாவது ஏழாம் இடத்துல இருக்கிற சனி, அப்போ லக்கணத்தில் என்ன இருக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி நட்புக்கோள் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அது வந்து உங்களுக்கு வந்து நட்பு பெற்ற தன்மையில் இப்போ கன்னியா லக்னமாக இருக்குது, அது புதன் அதிபதி, ஏழு சனி பாசிட்டிவான ஃபெலோ தான், அதாவது குரு சனிக்கு நட்பு தான்.
ஓகே, ஓகே. ம். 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 ம்.
அப்படின்ற புதனும் சனி யோக தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
Okay, okay.
அதனால் அவங்களுக்கு பெருசாக ஒரு நெகட்டிவ் தராத ஒழிய மற்றபடி என்னன்னாக்கா நீங்கள் வந்து சிறப்பு அப்படின்னம்னாக்கா இவர் ஏ சற்றேறக்குரிய அவங்கள்ட்ட நீங்கள் உருவ ஒற்றுமை அப்படின்னு பார்க்கக்கூடாது.
ம். ஓ! Okay, okay, okay.
அவங்களுக்கு ஏதாவது வயது வித்தியாசம் இருக்கலாம், நிற வித்தியாசம் இருக்கலாம், அல்லது த லக்கணத்தில் சூரியன் இருக்காரு அப்படின்னம்னாக்கா அவங்களுக்கு வந்து, அல்லது ஏழாம் இடத்துல சூரியன் இருக்காரு அப்படின்னம்னாக்கா ஒரு தலையில் முடி இல்லாமல் இருக்கலாம்.
வயசு வித்தியாசம் இருக்கும். நிற வித்தியாசம். ம்.
இந்த மாதிரி தன்மைகளை ஏதாவது ஒரு குறை இருக்கும் அவங்களுக்குள்ள.
இருக்கும்.
ஆனால் நல்ல அந்யோன்ய தன்மை இருக்கும்.
நல்ல தெளிவான விளக்கம். கிரகத்தை பற்றி, காதலை பற்றியான ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு மிகுந்த நன்றி.
நன்றிங்க, வணக்கம்.